Vanathi Srinivasan.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சமீபத்தில் கோவையில் ஒரு உயர்மட்ட மேம்பாலம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது. அது வந்து தொடங்குகின்ற இடத்தில் உப்பிலிப்பாளையம் மேம்பாலம் என்பது ரொம்ப நீண்ட காலமாக விரிவாக்கப்படாமல், அது நேஷனல் ஹைவேஸோட கண்ட்ரோல் இருந்தா கூட அதை நாம ப்ரொபோசல் கொடுத்து அந்த இடத்தை டீகன்ஜஸ்ட் பண்ண வேண்டி இருக்கு. மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இப்ப போக்குவரத்து நெரிசல் மிக அதிகமாக இருக்கிறது. அதனால் அந்த இடத்தை சீரமைப்பதற்கு, அது மறுவடிவம் எடுப்பதற்கு மாநில அரசு உதவி செய்ய வேண்டும் என தங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய சகோதரி சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்வது என்பது அது முற்றிலும் அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு திட்டம்தான். நீண்ட நெடு நாட்களாக அந்த பாலம் திறக்கப்பட வேண்டும் என்று சட்டமன்ற உறுப்பினரும் சரி பொதுமக்களும் கேட்டுக்கொண்டிருக்க இரவு பகல் பாராமல் அந்த க பத்து புள்ளி ரெண்டு சைபர் உள்ள ஒரு பாலத்தை கட்டப்பட்டது. அதே போன்று அந்த ஊரில் இருக்கிற, ஏன்னா தென்னகத்தினுடைய மான்செஸ்டர் என்று சொல்லப்பட்டிருக்கிற கோவை நகரம் ரொம்ப நாகரிகமான நகரம் அது. ஆனால் அங்கே இருக்கிறவர்களெல்லாம் தொழிலதிபர்களெல்லாம் ஒரு விஞ்ஞானியுடைய பெயரை வைக்க வேண்டும் என்று முதலமைச்சரிடத்தில் பல கோரிக்கைகள்லாம் வைத்தார்கள். அந்த அடிப்படையில் தான் முதலமைச்சர் அவர்கள் அந்த கோவை மண்ணை சார்ந்த விஞ்ஞானி ஜி டி நாயுடுடைய பெயரை அறிவித்து அது வைக்கப்பட்டது. அது திறப்புழாவும் செய்த பொழுது கொங்குநாடு கட்சியினுடைய தலைவர் அவர்கள் அங்கேயே மேடையிலே கூட நன்றி சொன்னார். இப்படி ஒரு பெயரை வந்து நீங்கள் பொதுப்படையாக வச்சிருக்கிறீங்க, ஆனாலும் உங்களுக்கு நன்றி என்று அவங்க மேடையிலே கூட குறிப்பிட்டார்கள். அப்பொழுதே நம்முடைய சகோதரி சொன்னதை அங்கேயே சொன்னார்கள். ஏன்னா உப்பிலிபாளையம் பகுதியில் இந்த பாலத்துக்கு இந்த பகுதியில் சில நேரங்களில் விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அங்கே ஏன்னா ஒரு பெரிய ரவுண்டானா ஒன்று அந்த பகுதியில் இருப்பதன் மூலமாக ரோட் சேஃப்டி சம்பந்தப்பட்ட இன்ஜினியர்களை அழைத்து அந்த விபத்து ஏற்படாமல் அதை விரிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று. இந்த பக்கம் விமான நிலையம் அது ஏன்னா இப்போ பாலம் கட்டின பார்த்தோன்னா அந்த போக்குவரத்தை உள்ள அந்த கார் ஓட்டுகிற ஓட்டுநர்கள் ரொம்ப வேகமாக வந்து போவதன் மூலமாக விபத்து ஏற்படும் என்ற அடிப்படையில் இரண்டு தினங்களுக்கு முன்னால் ஸ்பீட் பிரேக்கர், ரப்பராலான ஸ்பீட் பிரேக்கரை போட வேண்டும் என்று அதையும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் தொடர்ந்து அங்கே அதாவது ஜங்ஷனுக்குரிய சிக்னல், போலீஸ் சிக்னல் அதையும் அங்கே பொருத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். நீங்கள் சொல்லுகிற கருத்தையும் இதை இணைத்து இந்த திட்டத்தை விரிவுபடுத்துவோம்.
விநாயகன் இருநூற்றி எண்பத்தி மூன்று மாண்புமிகு உறுப்பினர் கே என் விஜயகுமார், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை திருப்பூர் மாவட்டம் நெருப்பரிச்சல் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் வாடகை கட்டிடத்தில் செயல்படும் எஸ்ஆர்வி நகர் முழுநேர நியாய விலைக்கடை ஆயிரத்தி நாற்பத்தைந்து குடும்ப அட்டைகளுடன் செயல்படுகிறது. இந்த கடைக்கு சொந்தமாக கட்டிடம் கட்டுவதற்கு உத்தேசிக்கப்பட்டு புல எண் எழுநூத்தி இருபத்தி ஏழு பார் மூணு ஏ ரெண்டு என்ற அந்த பகுதியில் ஆறு சென்ட் இடம் காலி இடம் தேர்வு செய்யப்பட்டு மாவட்ட ஆட்சியருக்கு முன்நுழைவு அனுமதி கோரி அனுப்பப்பட்டிருக்கிறது. அனுமதி கிடைத்தவுடன் அதில் கட்டிடம் கட்டுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதற்கு குறிப்பாக மாண்புமிகு நம்முடைய இந்த வினாவை எழுப்பியிருக்கிற உறுப்பினர் அவர்கள், உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் நிதியை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உடனே இடமும் தயாராயிரும், கட்டிடமும் தயாராகும் என்பதை பேரவைத் தலைவர் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கே என் விஜயகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை வணங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலே முதலமைச்சராக பதவியேற்கின்ற எடப்பாடி அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, கொறடா அவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதியில் உள்ள மாநகராட்சி பகுதியில் ஐந்தாவது வார்டுக்குட்பட்ட எஸ்ஆர்வி நகரில் அமைந்துள்ள நியாய விலைக்கடை எண் முப்பத்தி ரெண்டு பிபி நூற்றி அஞ்சு சுமார் ஆயிரத்தி ஐம்பது ரேஷன் கார்டுகள் உள்ளன. வாடகை கட்டடத்தில் இயங்கி வருகின்றது. இந்த கடைக்கு சுமார் நாலாயிரம் வீடுகள் உள்ளன. ஆகவே மேலும் இந்த பகுதியிலே குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு வீடுகள் கட்டப்பட்டு அந்த வீடுகளுக்கு அப்பார்ட்மெண்ட் என்ற பெயரிலே பல்வேறு தரப்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள். ஆக மொத்தம் கணக்கை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர்கள் வருகிறார்கள். ஆகவே அங்கே போதிய அமைச்சர் சொன்னது போல் போதிய இடமும் உள்ளது. ஆகவே நீங்கள் தயவு கூர்ந்து
மாண்புமிகு உறுப்பினர், அடுத்த கேள்வி ஒன்று இருக்கு, சுருக்கமாக கேள்வி கேள்வி.
தயவு கூர்ந்து சட்டமன்ற நிதி என்பது என்னுடைய தொகுதியிலே கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி இருபதாயிரம் வாக்காளர்கள் உள்ளார்கள். மூணு கோடி என்பது பற்றாக்குறையாக உள்ள காரணத்தினால் இது அரசே இந்த கட்டடத்தை கட்டித்தர முன்வருமா என்பதை மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
பொதுவாக நியாய விலைக் கடைகளை பொறுத்தவரையில் பல்வேறு நிதிகள், அதாவது அதுக்குன்னு தனியாக நிதி உருவாக்குறது இல்லை, கூட்டுறவு சங்கங்களில் இயங்கக்கூடிய கடைகளுக்கு தான் சொந்த கட்டடம் கட்டுறது, அதற்காக நிதி அனுமதிக்கப்படுகிறது. மற்ற இதுகளை கடைகளை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பல்வேறு நிதிகள் எப்படி வருதுனாக்க, சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி, நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி, அது மாதிரி மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், அண்ணா மறுமலர்ச்சி மேம்பாட்டு திட்டம், இது போன்ற பல நிதிகள் மூலமாகத்தான் நியாய விலைக் கடைகளுக்கு கட்டடங்கள் கட்டப்படுவது வழக்கம், வாடிக்கை. அதைத்தான் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் செஞ்சீங்கன்னா சரியா இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் முப்பத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நியாய விலைக் கடைகள் இருக்குது. இவை அனைத்துக்கும் ஒரே நேரத்தில் கட்டடம் கட்டுவதற்கான நிதி துறையில் இல்லை என்பதை அனைவரும் அறிவீர்கள். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் அனைத்து கடைகளுக்கும் சொந்தமான கட்டிடங்களை கட்ட வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் இன்னும் ஒரு ஐயாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தோரு கடைகள் தான் வாடகை கட்டிடத்தில் இருக்குது. அதையும் எதிர்காலத்தில் விரைந்து உங்களை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பில் வரக்கூடிய அந்த நிதிகளை பயன்படுத்தி நிச்சயமாக அதை கட்டி முடிக்கப்படும். உறுப்பினர் அவர்கள் விரைந்து வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தேமானால் உடனடியாக உங்களுடைய நிதியை ஒதுக்கீர்களால் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும்.
K N Vijayakumar.